இயேசுவில் பிரியமுள்ள அன்பர்களே, என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றினார். யார் என்றால் புனித மத்தேயு. என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றினார். நம்ம எல்லாம் இன்றைக்கு அவரை பின்பற்றுவதாக சொல்லிக் கொள்கிறோம். இயேசுவின் பின்னால் இருக்கிற கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் எழுந்து அவரை பின்பற்றுகிறோமா? சொல்லிக் கொள்கிறோம். பெயர் அளவில் பெயர்களெல்லாம் கேட்டால் கிறிஸ்தவர்களாக இருக்கும், கழுத்துலலாம் ஜெபமாலைகள் இருக்கும், ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போகிற பிள்ளைகளாக கூட இருப்போம் நாம். ஆனால் வாழ்க்கையில எழுந்து அவரை பின்பற்றினார். நாம் எழுவதே கிடையாது. எங்க நம்ம பின்பற்ற போகிறோம்? எனவே என்னை பின்பற்றுவாயா? என் பணிகள் நிறைய இருக்கிறது, நீ அதை செய்வாயா? கடந்து போக வேண்டிய பாதைகள் அதிகமாக இருக்கிறது, நீ அதை செய்வாயா? நான் செய்கிறேன் அப்பா, என்னை ஆசீர்வதிச்சு அனுப்புங்க. எழுத நற்கருணைக்கு வாங்க. வல்லமையான இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் இந்த ஆராதனைக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். ஆண்டவர் நல்லவர், நல்லதே நடக்கும். சனிக்கிழமை அன்னை மரியாளுக்குரிய நாள். முழுமையாய் ஒப்பு கொடுத்து நன்றி. விடியற் காலை 3 மணி ஆராதனையிலே இந்த ஆசீர்வாதத்துக்கு நன்றி. ஓ வல்லவரே, நல்லவரே, எங்களை ஆசீர்வதிப்பீராக அப்பா. நீர் தொடுவீராக ஆண்டவரே, நீர் வழி நடத்துவீராக ஆண்டவரே. உமக்கு சாட்சியமா நாங்கள் இருக்கும்படியா ஆண்டவரே, உமக்கு சாட்சியமா நாங்கள் வாழும்படியா அப்பா, உமது வல்லமையை நாங்கள் காணும்படியா எங்களை வழி நடத்துங்க, எங்களை தொடுங்க ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிங்க ராஜா. நன்றி, நன்றி, நன்றி. எனவே நண்பர்களே, நாளிலே பாருங்க, மத்தேயு 9வது அதிகாரம் 3-13 வரை உள்ள இறைவா சுங்கசாவடியில் அமர்ந்திருக்கிறார். இயேசு அவ்வழியே வந்து அவரை பார்த்து என்னை பின்பற்றி வா என்ற உடனே உடனே எழுந்து இயேசுவை பின்பற்றினார். அட்வான்ஸ், இமிடியட்லி, உடனடியாக இயேசுவை பின்பற்றினார். எப்படி சாத்தியமாயிற்று இது? எப்படி சாத்தியமாயிற்று? இன்றைக்கு ஆன்மீகம் என்றால் இதுதான். இன்றைக்கு ஆன்மீகம் என்றால் வெளியிடங்களிலே சொல்லப்படுவது அல்ல, மனிதர்களை உடைப்பது அல்ல, மனிதர்களுடைய தன்னம்பிக்கையை குறைப்பது அல்ல, மனிதர்களெல்லாம் பாவிகள் என்று முத்திரை கூட்டுவது அல்ல. இன்றைக்கு ஆன்மீகம் என்பது அழைப்பு விடுப்பது. ஆண்டவர் பார்வையிலே இங்கு நல்லவர்கள் யார்? ஆண்டவர் பார்வையிலே இங்கு நேர்மையானவர்கள் யார்? எனவே ஆண்டவர் நல்லோர் தீயோர் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறார். ஆன்மீகம் என்பது அழைப்பு விடுப்பது. ஆன்மீகம் என்பது அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்வது. இன்றைக்கு பல வேளைகளில நாம் அழைப்பை ஏற்றுக்கொள்வதே கிடையாது. பல வேளைகளிலே அழைப்பை ஏற்றுக்கொள்வது போல நடிக்கிறோம். பல வேளைகளிலே நாம் கிறிஸ்தவராய் வாழ்வது போல நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் கிறிஸ்தவர்களாய் இருப்பது கிடையாது. அவர் அனைத்தையும் விட்டு விட்டு எழுந்தார். Government job, எது? மத்தேயு சுங்கச்சாவடியில் இருந்த மத்தேயுனுடைய வேலை அரசாங்க வேலை. அப்படி என்றால் அவர் வாழ்வாதாரத்துக்கு தேவையானதெல்லாம் அதில் இருந்தது. அதில் சேஃப்டி இருந்தது, அதில் செக்யூரிட்டி இருந்தது, அதில் ஒரு பாதுகாப்பு இருந்தது, அடுத்த வேலை சாப்பாட்டுக்கான ஊதியம் அதில் இருந்தது. சமூகம் என்ன வேணா பேசலாம், ஆனால் பாவி என்ற நிலையில் இருந்ததுதான் அந்த வரி வசூலிக்க தொழில். ஆனால் அதிலே பணம் இருந்தது. அதெல்லாம் விட்டுட்டு இயேசு மேல நம்பிக்கையில போனார். இன்னைக்கு நம்ம ஏன் இயேசுவை பின்பற்றுவது கிடையாது என்றால், இயேசுவை பின்பற்றுவது என்றால் சிலவற்றை நம்ம விடணும். உண்மையாக கிறிஸ்தவராய் வாழும் என்றால் சிலவற்றை தியாகம் பண்ணணும், சில அடையாளங்களை நம்ம துறக்கணும். நம்ம சில சமூகத்தில் உள்ள அடையாளங்களை எடுத்து வைத்துக் கொண்டு நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று காட்டிக் கொள்கிறோம், ஏமாற்றுகிறோம். ஆண்டவர் சொல்றாரு, என்ன பின்பற்றுவதற்கு யாரா இருக்கீங்களா? சுங்கசாவடியில் அமர்ந்த மத்தேயுவை அழைத்த உடனே உடனடியாக அவர் அனைத்தையும் விட்டு விட்டு எழுந்து வந்தார். நீ எழுந்து வருவாயா? நாம் எழுந்து அவரிடம் போவோமா? சமூகத்திலே தேவையற்ற அடையாளம்லாம் வைத்துக் கொண்டு அவர் பின்னால் போகாமலும் இருக்கிறோம் அன்பர்களே. அதனால்தான் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்றாலுமே தவறு செய்பவர்கள் என்று இருக்கிறது. எனவே கிறிஸ்துவம் என்றால் அடுத்தவருக்காய் நிற்பது, ஒரு கன்னத்தில் இருந்தால் மறு கன்னத்தை காட்டுவது, பிறரை அன்பு உனக்கு என்ன நீ செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை நீ பிறருக்கு செய். பிறர் அன்பை அடுத்தவருக்காய் கொடுப்பது, அடுத்தவரை மன்னிப்பது, அடுத்தவரை தீர்ப்பிடாமல் இருப்பதுதான் கிறிஸ்துவம். ஆனால் இதை நாம் வாழ்கிறோமா? இயேசுவே என்ன ஆசீர்வதிங்க, இயேசுவே என்ன சுகத்தை கொடுங்க, இயேசுவே என்ன மாற்றுங்க, இயேசுவே என்ன தொடுங்க, இயேசுவே இதை மாத்துங்க, இப்படி எல்லாம் சொல்கிறார். நாம் இயேசுவே நீங்க சொன்னபடி நான் வாழணும், ஆசீர்வாதத்தை தா என்று கேட்கிறோமா? இயேசுவே நீ சொன்னதை நான் மறந்து போயிருக்கிறேன், ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க என்று நாம் சொல்லி இருக்கிறோமா? இயேசுவே நீ வாழ்ந்த பாதையில, நீ வாழ்ந்த வழியில, நீ வாழ்ந்த நெறியில, நீ வாழ்ந்த விழுமியங்களில நாங்கள் வாழவில்லை, நடக்கவில்லை, அப்பா எங்களை வாழ வைங்க என்று சொல்கிறோமா? எனக்கு இதை கொடு, அதை கொடு, இதை மாற்று, அதை மாற்று, எனக்கு எதிராக இப்படி நடக்கிறது அப்படி நடக்கிறது என்று சொல்லுகிறதா? நான் ஆண்டவர் பாதையில் இல்லை, ஆண்டவர் பாதையில் இல்லை, ஆண்டவர் பணியில இல்லை என்பதை உணர்ந்து அதற்காக செபிக்கிறோமா? அதுதான் நான். ஆண்டவரே நான் என்னை மாத்துக்கிறேன்ப்பா, என்ன ஆசீர்வதிங்க. ஆண்டவரே உன் பாதையில நடக்கிறேன், என்னை நீங்க தொடுங்க. ஆண்டவரே உமது விழுமியங்களை பின்பற்றுகிறேன் சொல்லி பாருங்கள் நண்பர்களே. வாழ்க்கை புதிதாக இருக்கும், வாழ்க்கை விசாலமாக இருக்கும், ஆசீர்வாதங்கள் புதிதாய் தெரியும். நாம் எதை தேடி ஓடினோமோ அதை விட்டு விட்டு நாம் ஓட வேண்டிய பாதை வேறு என்பதை அந்த ஞானம், அந்த ஆற்றல் இறைவன் நமக்கு தெளிவுபடுத்துவார். ஜெபிப்போம். அப்பா நன்றி. குறிப்பாய் சனிக்கிழமை தாய் மரியாவே அம்மா எங்களுக்கு ஜெபிங்க. அம்மா இயேசுவின் பாதையில் நாங்கள் நடக்கும்படியா எங்களை வழி நடத்துங்க. இதோ இது ஆராதனை பங்கேற்கிற ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்படுவார்களா, வாழ்வார்களா. வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. ஆண்டவர் இயேசு சாமியின் பெயரா குடும்பம் விடுதலை அடையும். மாதா ஜெபத்திலே, தணிகை புதுமை மாதா ஜெபத்திலே நீங்கள் வாழ்வீர்கள், சாட்சியமாயிருப்பீர்கள். அமேன், அமேன். ஜெபிப்போமாக. இறைவா, அந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோம் மன்றாடுகிறோம். ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஜெப தேவைகளை கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் எண்ணானது தரப்பட்டிருக்கின்றது. ஆராதனை நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும்னு இருந்தால் நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் இருக்கிற அந்த எண்ணுக்கு உங்கள் ஜெப தேவைகளை நீங்கள் அனுப்புங்கள். இந்த ஆராதனையில் உங்களுடைய கருத்துக்காக, உங்களுடைய தேவைக்காக, உங்கள் நோய் நொடிகள், குடும்ப கஷ்டங்கள், தொழில் ஆசீர்வாதங்கள், இன்னும் என்னவெல்லாம் வேண்டுதல் வேண்டுமோ அதை நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நன்றி.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். அவர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.